அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராவில் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எல்லா நாளும் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல பரம்பொருள் பரமேஸ்வரன் சாட்சாத் அந்த சந்திர மௌலீஸ்வரராக இந்த மண்ணில் தோன்றி காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் கொழுந்து விட்டு எரிந்த ஞான வேள்வி சித்தர் 68வது பீடாதிபதி குரு மகான் ஜெகத்குரு என்று மக்களால் அழைக்கப்பட்ட காஞ்சி மகாபெரிய சுவாமிகளுடைய திருவடிகளை சிக்கன பற்றி இதயத்தில் நிறுத்தி உங்களை சந்திக்கின்றேன். பெரியவாவும் அங்க பிரதர்சனமும்.
जय जय शङ्कर हर हर शङ्कर।
என் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு கூட நம்ம கோவிலுக்கு போறோம். சுவாமியை எப்படி வலம் வரணும், எப்படி விநாயகரை பார்க்கணும், முருகனை பார்க்கணும், பிறகு மூலவரை பார்க்கணும், பிறகு உற்சவரை பார்க்கணும், பிறகு பரிவார மூர்த்திகளை பார்த்து கோவிலை வலம் வரணும், தலவிருட்சம் சுத்தணும், எப்படி நமஸ்காரம் பண்ணணும், எப்படி பிரசாதம் சாப்பிடணும், எப்படி எந்திருந்து வரும்போது செய்யணுங்கிற நிறைய நியமங்கள் நமக்கு தெரிவதில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. தெரிந்தவர்கள் தெரியாதவர்களிடம் கேட்டு பெறுவதிலும் ஒரு கூச்சம் இருக்கிறது. தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு சொல்வதிலும் சங்கடப்படுகிறார்கள். இப்படி நிறைய சங்கடங்கள் இருக்கு. சங்கடங்களை நீக்கி எல்லோருக்கும் சந்தோஷத்தை தருவது எப்படி? சங்கடங்களை நீக்கி சந்தோஷத்தை தருவது சங்கராவின் நோக்கம். பெரியவாவும் அங்க பிரதர்சனம். எதுக்கு இந்த தலைப்பு? பெரியவாளுக்கு பிடித்த இடங்களில் ஒன்று கலவை. எனக்கு தெரிந்து என் நினைவு சரியாக இருக்குமே என்று சொன்னால் ஒரு 90 வயது இருக்கும் பெரியவா கலவையிலே இருக்கிறார், முகாமிட்டிருக்கிறார். இந்த மண்ணை காக்கக்கூடிய ஜெகன்மாதா புவனேஸ்வரி எல்லோருக்கும் கேட்ட வரங்களை தரக்கூடியவர். அபிராமி அந்தாதியிலே சொல்வார்களே, உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் மதிக்கின்ற மாணிக்கம்னு பாடினாரே அபிராமி பட்டர். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனத்தை தரக்கூடிய காமாட்சி அம்பாளுக்கு பெரிய கும்பாபிஷேக ஏற்பாடு, ஊரே விழாக்கோலம், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. மறுநாள் காலை குடமுடுக்கு பெரியவரை அழைக்க வேண்டும். காஞ்சியிலே இருந்து எல்லோரும் சேர்ந்து வருகிறார்கள். வந்து நாளை காலை குடமுழுக்கு பெரியவா வந்து தன் திருக்கரத்தால் ஜலம் ஊற்றி அதை நடத்தி தர வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கிறார்கள். பெரியவர் சொன்னார், இப்பொழுது மடத்தை பார்த்து கொண்டிருப்பவர், கைங்கரியம் அனைத்தையும் செய்து கொண்டிருப்பவர், எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பவர் ஞான குழந்தை. இந்த அத்வைத பீடத்தினுடைய ஒரு அன்புக்குரிய பீடாதிபதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஜெயேந்திரர் இருக்கிறார். அவரை முறையாக அழைத்துச் செல்வதுதான் மரபு. எல்லாரும் துடித்து போனார்கள்.
காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி கோவிலுடைய குடமுழுக்குக்கு பெரியவா ஜெயந்திரர் அப்பொழுது அங்கே அவர் அருகே இருக்கிறார். இவருக்கு வயதாகிவிட்டது, மடப்பணிகளை செய்கின்றார், நித்திய பூஜை பார்க்கின்றார். எனவே அவருக்கான ஒரு பெரிய செயலை முறையாக அவர் செய்ய வேண்டும் என்று இந்த குருவினுடைய ஆசை ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களெல்லாம் பெரியவர் விடவில்லையா என்கின்ற வருத்தம் இருக்குமே என்று அவர்களில் சிலருக்கு ஒரு எண்ண ஓட்டம். பெரியவர் சொன்னார், ஜெயந்திரர் நாளைக்கு வருவார், ஜாம் ஜாம்னு கும்பாபிஷேகம் நடக்கும், பாலுமாமா வந்தவாளெல்லாம் சாப்பிட்டுட்டு போய் நாளைக்கு கும்பாபிஷேகம் ஆக வேண்டிய வேலையை பாருங்க. அதே போல ஜெயந்திரன் முன்னின்று குடமுழுக்கை நடத்துகின்றார். மிகச்சிறப்பாக, அதிவிமர்சையாக, பேரோடும் புகழோடும் சிறப்போடும் உலகமே வியக்கக்கூடிய வகையில் குடமுழுக்கு பிரம்மாண்டமாக நடைபெற்று முடிந்தது. அந்த முக்கியஸ்தர்கள் எல்லாரும் என்ன செய்தார்கள், ஒரு தட்டு நிறைய பழம், சால்வை, புடவை, அந்த கும்பத்திலே ஊற்றப்பட்ட நீர் பிரசாதம் எல்லாவற்றையும், கலசனி எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கலவையை நோக்கி வருகிறார்கள். அன்று மாலையே பெரியவரை பார்த்து நெக்குருகி மனமுருகி பல மணி நேரம் பேசிக்கொண்டிருந்தார்கள். பிரசாதத்தை கொடுத்தாங்க. யாகசாலையில் பயன்படுத்திய திருநீரை எடுத்துக்கொண்டு சிவாய நம என்று பெரியவர் இட்டுக்கொண்டார். தீர்த்தத்தை அப்படி புரோஷனம் பண்ணிட்டார். சால்வை எடுத்து போட்டுக்கிட்டார். அம்பாளுக்கு சாத்தி கொடுத்த புடவையும் இப்படி போட்டுட்டார். எல்லாம் சேமமா இருக்கும், நன்னா நடந்ததா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. எல்லாரும் இருந்து சாப்பிட போங்கன்னார். நேரா மேலாளரை கூப்பிட்டார். என் அன்புக்குரியவர்களே, மாலை 8:20 கலவையிலிருந்து பெரியவா யாரிடத்திலும் சொல்லவில்லை, நடக்க தொடங்கிவிட்டார். எங்கே என்றால் காஞ்சி அம்பாள் சன்னதிக்கு விடு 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 விடுன்னு நடக்க ஆரம்பிச்சார். மறுநாள் அதிகாலை 9 மணிக்கு வந்தார். எல்லாரும் அப்படியே மை செலுத்து போயிட்டாங்க. ஜெயந்திரருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அங்கீகாரம் அதையும் செய்தார். குடமுழுக்கு நடந்த இடத்தில் மறுநாளே பெரியவர் வந்துவிட்டார் என்கின்ற செய்தியும் மக்களுக்கு செல்ல வேண்டும், காமாட்சியும் பார்க்க வேண்டும். எத்தனை மணி நேரம் பாருங்க, கலவை டு காஞ்சிபுரம் நடந்தே வந்தவர் 90 வயது. நம்மளா இருந்தா துடிச்சிருவோம் 10 அடி நடக்கிறதுக்கு. எல்லாம் முடிஞ்சா அன்று அங்கே தங்கினார். அடுத்த நாள் அதிகாலை போனார், குளித்தார், நித்திய அனுஷ்டானங்களை முடித்தார். கிடுகிடு என்று வந்து காமாட்சியை கைகூப்பி வணங்கினார். தாமரை பூக்களை எடுத்து காமாட்சி பாதத்திற்கு போட்டு திருக்கோயிலை அங்க பிரதர்சனம் செய்தார். எனக்கு தெரிந்து காமாட்சிக்கு குடமுழுக்கு நடந்தோன்னு முதல் முதலில் அங்க பிரதர்சனம் செய்தவர் பெரியவராகத்தான் இருக்க முடியும். உடம்பெல்லாம் அப்படியே கண்ணி கட்டியது போல சிவந்த உடம்பு என்று அவரை பற்றி எழுதியவர்கள் எழுதுகின்றார்கள், கண்ணீரில் அப்படியே நீர் கொப்பளிக்கிறது. எல்லாவற்றையும் செய்தவர் மீண்டும் குளித்துவிட்டு காமாட்சியை தரிசனம் செய்துவிட்டு நடந்தே அந்த மாலை காஞ்சிக்கு வந்து விட்டார். என் தாய்க்கு நான் செய்யாமல் யார் செய்வார்? இதை பார்க்கின்ற போது எனக்கு விவேகானந்தர் சொன்னதுதான் நினைவுக்கு வருகிறது. என் அன்னை ஆணையிட்டால் ஈர உடையோடு நான் கல்கத்தா காளியை சுற்றி வருவேன், அன்னை மனம் மகிழ்வதற்காக. அதுபோல காமாட்சி தாயைத்தான் அன்னையாக நினைத்த காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் குடமுழுக்கையும் நடத்தி வைத்தார். ஜெயந்திரருக்கும் முக்கியத்துவம் கொடுத்தார். இந்த திருக்கோவிலுக்கும் அங்க பிரதர்சனம் செய்தார் என்றால் பெரியவா பெரியவாதான். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.